விவசாயிகளுக்கும் கொடுக்குற தேவைங்கிறவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி வச்சிடுறோம். அவங்க அதை வாங்கி பயன்படுத்தி.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உங்களை சந்திச்சிருந்தோம்.
ஆமாங்கண்ணா
அந்த இயற்கை உரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இந்த இப்போ வந்து நம்ம சந்திச்சிருக்கோம். இப்போ எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ இப்போ அப்போ பண்ணுனதே தான், ஆ என்ன பண்ணுன மாதிரி தான்.
ஆனால் கொஞ்சம் சத்தமாகவும் சொல்லிருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதையவே மதிப்பு கூட்டல், அதாவது இப்போ பஞ்சகாவியா ஜீவாமிர்தம் அப்படின்னா நம்ம பஞ்சகாவியாவை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதை வச்சு மீனமிலம் தயாரிக்கலாம், புண்ணாக்கு வச்சு என்பிகே தயாரிக்கலாம், வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம், இலதலைகளை வச்சு பூச்சி விரட்டி நுண்ணூட்டம் தயாரிக்கலாம். இந்த மாதிரி அனைத்து விதமான இது நம்ம தயாரிச்சுக்கலாம். விவசாயி விவசாயியே தயாரிச்சுக்கலாம். இது எதையும் விலை கொடுத்து வாங்க தேவையில்லை. நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து அந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறது நம்ம சேனல்லேயே போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கலாம். முடியாதவங்களுக்கு நம்ம தாய் தர்மமும் கொடுக்குறோம். அதை ஒன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அதை வச்சு மீண்டும் மீண்டும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம்.
சரி. ஆனால் இப்போ அதாவது நிறைய விதமான இயற்கை உரங்களை பற்றி பேசியிருந்தீங்க.
ஆமாங்க.
நிறைய விதமான இயற்கை உரங்களை பற்றி பேசியிருந்தீங்க. ஸோ இப்போ நம்ம இதில் எந்த மாதிரியான உரங்கள்லாம் பண்ணி எப்படிலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக் இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பாக்டீரியானா லேபுக்கு தான் போகணும், உரம்னா உர கடைக்கு தான் போகணும். இனிமேல் அப்படி போக தேவையில்லை. ஏன்னா அப்படி போனோம்னா நம்ம சம்பாதிக்கிறது பூராமே உர கடைக்கு மருந்து கடைக்கே போயிடுது. இப்போ நம்மளே தயாரிச்சுக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு லாபமும் கிடைக்கிது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் விலை விற்கல அப்படின்னா முதலீடு அதிகமாக போடுறதுனால தான் நம்மளால் சம்பாதிக்க முடியல. இப்போ முதலீடே வந்து நம்மளுடைய உழைப்பு அப்படிங்கல நமக்கு அந்த பொருள் விலை விற்கலைனாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ரெண்டாவது நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கி போடக்கூடிய உரமெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணை கெடுத்து மண்ணை வந்து உயிர்த்தன்மை இல்லாமல் பண்ணிடுது. இப்போ நம்மளே தயாரித்து நம்மளே மண்ணுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மண் வளமாயிடுது. மண் வளமாக வளமாக கொடுக்கக்கூடிய இடுபொருள் அதுவே இருந்தாலும் வருஷத்துக்கு வருஷம் நமக்கு அதனுடைய கிடைக்கக்கூடிய டன்னேஜ் அதில் அதனுடைய அளவு வந்து நமக்கு அதிகமாகிட்டு தான் போகும். அப்படிங்கிறது நமக்கு நட்டம் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது.
இப்போ நம்ம பக்கத்தில் நிறைய விதமான அந்த இது மாதிரிலாம் பேரல் மாதிரிலாம் நிறைய வச்சுருக்கீங்க. இதில் ஒன்று வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாம். இப்போ விவசாயிகளுக்கு வந்து அது எப்படி தயாரிக்கிறது, நம்ம போன வீடியோவில் வந்து இதுதான் இருக்குது அப்படின்னு தான் நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்தப்போ நம்ம போட்டிருந்தோம். இப்போ வந்து அது எப்படி தயாரிக்கிறது, எதுலேருந்து எவ்வளோ தயாரிக்கிறது, ஒரு ஏக்கருக்கு செலவு வந்து வெறும் ரெண்டே ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை தான், அது எப்படிங்கிறது தெளிவாக நம்ம விவசாயிகளுக்கு சொல்லிடுவோம்.
அப்படியே நீங்கள் எந்தெந்த மாதிரியான உரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படியே ஒவ்வொரு நாள் லைனாக காமிங்க.
ம் அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து இரநூறு லிட்டர் பேரில் இரநூறு லிட்டர் பேரில் தண்ணி கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக எடுத்துக்கிறோம்.
சரிங்க
கம்மியாக எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை, குண்டு வெல்லம், அச்சு வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம அஸ்கா சர்க்கரை வேண்டாம்.
சரிங்க.
பாருங்கள், இது வந்து நம்ம இயற்கையிலேயே செஞ்ச நாட்டு சர்க்கரை, நல்லா கருப்பாகவே இருக்குது. இந்த நாட்டு சர்க்கரை வந்து ரெண்டு கிலோ போட்டுக்கிற உள்ள.
இப்போ இது வந்து நம்ம சாணி பாசி கரைசல் தயாரிக்கிறோம்.
ஆ சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிறதுக்காக, அதாவது இது ஒன்ஸு தயாரிச்சுட்டு அப்படின்னா இதை வச்சே நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை உள்ளே போட்டுடலாம். ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரையை உள்ளே போட்டுட்டு நல்லா ஒரு குச்சி எடுத்து நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். ஏன்னா அந்த சர்க்கரை வந்து தண்ணியில் கலங்குற மாதிரி நல்லா கலக்கி விட்டுறோம். கலக்கி விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம இப்போ ஊற்றுறது தான் நம்ம தாய் திரவம். இந்த தாய் திரவம் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், நம்ம இதை மீண்டும் மீண்டுமே பெருக்கிக்கலாம். இரநூறு லிட்டர் பேரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா போதும். ஒரு இரநூறு லிட்டர் பேரலுக்கு ஒரு லிட்ரு, இந்த ஒரு லிட்டரு ஊற்றி நம்ம கலக்கி விட்டோம் அப்படின்னோம்னா இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாளையில் தயாராகிடும். ஏழு நாளையில் தயாராகிடும்.
இது வந்து சர்க்கரை அளவு எவ்வளோ சேர்த்துறாங்க?
ரெண்டே ரெண்டு கிலோ போதும். இரநூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ போதும். ரெண்டு கிலோ போட்டு நல்லா கலக்கி விடணும். காலை மாலை கலக்கி விடணும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மேலே கொட்டாயோ அல்லது நிழலோ தேவையில்லை, வெயிலில் தான் வளரும். நம்ம வெயிலில் வளர்றதுனால தான் இதில் ஒளிச்சேர்க்கை பாக்டீரியாவும் சேர்ந்து வளரும். நம்ம அதனால் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு கொடுக்கும்போது நல்லா ரிசல்ட் இருக்குது.
அதாவது அந்த எதுவும் மூடி வைக்கிறது எதுவுமே தேவையில்லைங்களா?
எதுவுமே தேவையில்லை. மழை வந்தால் மட்டும் மூடிக்கலாம். இது இன்னைக்கு போட்டிருக்கோம், நாளைக்கு காலையில் களைக்கிடும். இப்போ நைட்டு சாயந்தரம் ஒரு டைம் களைக்கிடுவோம். நாளைக்கு காலையில் களைக்குடியில் நுர வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நுர நல்லா வரும். அப்புறம் புளிச்ச வாசனை வரும். அந்த ஒரு புளிச்ச தண்ணியெல்லாம் ரொம்ப புளிப்பாக போயிட்டா மோரெல்லாம் புளிச்சு போனால் எப்படி அந்த ஒரு பழுத்த வாசனை மாதிரி வரும் பார்த்தீங்களா? பழமெல்லாம் ரொம்ப புளிப்பு இருக்குன்னா அந்த மாதிரி புளிப்பு வாசனை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி கலர் மாறிடுது. மாறிடுச்சுன்னா தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். இதை வந்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கலாம். ஒரு நூற்றி தொண்ணூறுலேருந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கொடுத்துட்டு மீதி ஒரு அஞ்சு லிட்டரோ பத்து லிட்டரோ வச்சுக்கிட்டு மறுபடியும் அதுலேயே சர்க்கரையை போட்டு தண்ணி ஊற்றினா மறுபடியும் தயாராகிடும். அப்படிங்கிற நம்ம பாலுக்கு பறைய ஊற்றுற மாதிரி தான் அது நமக்கு தயாராகிடும். இது எக்காரணத்தை கொண்டு மழையில் மட்டும் நனைய விடக்கூடாது. மழையில் நனைஞ்சிருச்சு அப்படின்னா அது கெடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம இதை பயன்படுத்திட்டு ஒரு ஏக்கருக்கு கொடுத்துட்றோம். ஒன்ஸு ஃபஸ்ட்டு குடிக்கல பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கொடுக்கலாம். நம்ம மண் நல்லா வளமாக வளமாக பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு டைம் கொடுத்தாவே போதும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் தான் கொடுக்குறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மண்ணில் நுண்ணுயிர் பெருக்க உருவாயிடுச்சு. இது நம்ம காட்டுக்கு கொடுக்கறதுனால மண் வந்து நல்லா பொது பொதுன்னு இருக்குது. மண்ணில் உள்ள சத்தை செடிக்கு எடுத்து கொடுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கு, சூரிய ஒளியில் உள்ள சத்து, காற்றுல உள்ள சத்து எல்லாமே நம்ம செடிக்கு நம்ம கொடுக்கும்போது நல்லாவே தெரியும்.
கண்டிப்பாக.
வளர்ச்சி நல்லா கிடைக்கும். அப்படிங்கிற நமக்கு செலவு கிடையாது. ஒரு ஏக்கருக்கு ஒரு டைம் கொடுக்கறதுக்கு ரெண்டே ரெண்டு கிலோ வெல்லம் மட்டும்தான், வெல்லம் அல்லது குண்டு வெல்லம் மட்டும்தான். இதை போட்டு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதை கொடுத்துக்கிட்டே இருந்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மட்டுமே பத்தாது. ஏன்னா இது நல்லா தலைச்சத்து இருக்குது, மண்ணில் வந்து மண்புழுவை நுண்ணுயிரியை அதிகப்படுத்தும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுலேருந்து பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கு அப்படிங்கிறதுனால
ஆ இருங்க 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 இப்போ இந்த சாணி பாசி கரைசல் அப்படின்னா அது தாய் திரவத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. அது மெயினாக அந்த முதல் டைம் தயார் பண்ணுறது எப்படி தயார் பண்ணுங்க, அது அப்படி சிம்பிளாக சொல்லிடுங்க.
ம் இந்த மாதிரி பேரெல்லாம் நல்லா அக வாய் அகன்ற பேரெல்லாம் ஒரு பத்து பேரலாட்டம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஒவ்வொரு பேரலுக்கும் ஒவ்வொரு கிலோ சாணத்தை போட்டு கரைச்சிட்டு வெயிலில் வச்சுட்டோம்னா பாசி வரும். ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா கலக்கி விட்டா ஒரு பத்து டு பதினஞ்சு நாளில் பாசி வரும். எல்லா நேரம் வரும்னு சொல்ல முடியாது. அப்படி வரல அப்படின்னா அது கீழே எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம எடுத்து புதுசாக மறுபடியும் சாணத்தை கொண்டு வந்து போட்டுக்கலாம். அப்படி போட்டு நல்லா பாசி மேலே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஓரளவுக்கு சாணி எடுத்தோம்னா தான் அதில் நுண்ணுயிர் பெருக்கம் நல்லா இருக்குது, ரிசல்ட்டும் நல்லா இருக்குது. அதனால அந்த பாசி உண்டுனா எடுத்துக்கலாம். அப்படி அந்த பாசியை எடுத்து மறுபடியும் ஒரு பத்து லிட்டர் பக்கெட்டில் போட்டு ஒரு அரை கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். கலக்கி விடும்போது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நல்லா நுர வரும், சவுண்டு சட சடன்னு வரும், புளிச்ச வாசனை வரணும். அப்புறம் தண்ணி அந்த கலரு பச்சை பாசி தண்ணி சர்க்கரையெல்லாம் ஊற்றும் போது வெள்ளையாக தான் இருக்குது. அது அப்படியே பழுப்பு நிறமாக மாறணும். இதில் சொல்கிறது எல்லாமே நடந்துச்சுன்னா ஓகே. இதில் ஏதாச்சும் ஒன்று நடக்கலை அப்படின்னாலும் நம்ம ஃபஸ்ட்டில் இருந்து தான் செய்யணும். இதை வந்து நம்ம பயிற்சியாகவும் நம்ம இடத்துல சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். சாணப்பாசி எப்படி தயாரிக்கிறது, இதுலேருந்து எப்படி இடுபொருள், அதாவது சுருக்கமாக மண்ணுலேருந்து மகசூல் வரை அனைத்துமே நம்ம பயிற்சியாகவும் சொல்லி கொடுத்துட்றோம்.
கண்டிப்பாக
அது இல்லாமல் காட்டில் நல்லா மேயற மாடாக இருக்கணும். அப்படி மாடாக இருந்துச்சுன்னா தான் சூரிய ஒளியில் அந்த கொம்பு திமிழ் மூலியமாக தான் அந்த சூரிய ஒளி மா நாட்டு மாட்டோட உடம்புக்குள்ளே போய் நுண்ணுயிர் பெருக்கம் அதிகமாக இருக்குது. அப்போ நமக்கு அந்த ரிசல்ட்டு கிடைக்கும். மற்ற மாட்டில் போடுறது அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பாக இல்லை. நம்மளும் சாம்பிள் போட்டு பார்த்தோம், அந்த அளவுக்கு வரல. அது மறுபடியும் நம்ம பயன்படுத்தல விட்டாச்சு. ஏன்னா நமக்கு நல்லா ரிசல்ட்டு கிடைக்குது அப்படிங்கிற நம்ம இந்த நாட்டு மாட்டு சாணத்தையும் நம்ம பயன்படுத்தி பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பாக. ஆ அடுத்து எந்த மாதிரி?